உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த மாதம் ஆரம்பத்திலிருந்து அத்தனை அரசாங்க நிறுவனங்கள், அரச நிறுவனங்களிலிருந்தும் அத்தனை ஊழல்கள் செய்கின்ற அத்தனை ஊழியர்களும் ஒழிக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உதயன் கம்மம்பில வந்து சொல்லியிருக்கிறார் என்னென்று சொன்னால், பிள்ளையான் அவர்கள் வந்து ஒரு தேசத்தினுடைய அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாக கொஞ்சம் விரைவா விரிவான செய்திகளை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளை எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா அவர்கள் வருகிறார். இதில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் அடங்கி இருக்கிறது இது சம்பந்தமாகவும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீதரன் ஐயா வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். அதாவது வந்து அண்மையில் கைது செய்யப்பட்ட அலன் என்கின்ற ஆசிரியரை வந்து தமிழரசு கட்சி வந்து நீக்கி இருப்பதற்கான கடிதங்கள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமான விஷயங்களும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. அண்மையில் கிளிநொச்சி பகுதியில் வந்து மிகவும் ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் என்னென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பதினாறு மாணவர்களை வந்து ஒரு ஆசிரியர் ஒருவர் வந்து தவறான வகையில் வந்து தவறான உறவு செய்திருந்தார் அல்லது வந்து அது சம்பந்தமான விஷயங்கள் ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட ஆசிரியர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இது சம்பந்தமான விஷயங்களும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குறிப்பிட்ட அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து கைது செய்வதோ அல்லது அவர் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கு வந்து யாருமே விரும்பவில்லை அப்படின்ற விஷயங்களும் சமூக ஊடகங்களில் வந்து பரவலாக பேசப்பட்ட விஷயம்தான். இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் வந்து தமிழரசு கட்சியினுடைய ஒரு அமைப்பாளராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முழங்காவில் பிரதேசத்தினுடைய இளைஞர்கள் விளையாட்டு துறையினுடைய அமைப்பாளராகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தமிழரசு கட்சி வந்து தங்களுடைய கட்சியினுடைய உறுப்புரிமையிலிருந்து உடனடியாக நீக்கி இருக்கிறது. இது சம்பந்தமாக சமூக வலைகளில் வந்து நிறைய விஷயங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனாலும் ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது வந்து இன்னும் சிலர் வந்து இது சம்பந்தமாக சொல்கின்ற விஷயங்கள் என்னென்னு சொன்னால், எவ்வளவோ ஒரு சில நபர்களுடைய பெயர்கள் புகைப்படங்களை பகிர்ந்து அவர்கள் வந்து பெண்களோடு தகாத வகையில் வந்து ஈடுபடுகிறார்கள், தவா தகாத உறவுகளில் இருக்கிறவர்கள் அவர்களை கட்சியில் வைத்துக்கொண்டு இவரை மட்டுமே வந்து உறுப்புரிமை நீக்கி இருக்கிறது, அவர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக சட்டங்கள் என்ன சொல்கிறதோ அதன் முடிவின்படி இது சம்பந்தமாக பார்த்திருக்கலாம். அவருடைய உறுப்புரிமையை வந்து உடனடியாக நீக்கியது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் சொல்லியிருப்பதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், இதில் வந்து தங்களுக்குடைய எந்த விதமான தங்களிடம் எதையுமே வந்து கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி உடனடியாக குறிப்பிட்ட அலன் என்கின்ற ஆசிரியரை கட்சியிலிருந்து உறுப்பினரிலிருந்து நீக்கியது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்பது போல ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சமூக ஊடகங்களில் வருகின்ற வகையில் பகிர்ந்திருக்கிறார். கருத்துக்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இதில் வந்து குறிப்பிட்ட நபர் நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுக்கு உடனடியாக நீதி வேண்டும் என்று சொல்லி நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவலாக பேசப்படுகிற சமூக ஊடகங்களில் அண்மை காலங்களாக இந்த எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருப்பதும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நாளை பதினேழாம் திகதி இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து இலங்கையுடைய வடக்கு பகுதியாக இருக்கின்ற யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் வருகிறார். மன்னாருக்கு போயிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார் நினைக்கின்றேன். அவர் வந்து மாலை ரெண்டு மணிக்கு நினைக்கின்றேன் கிட்டு பூங்காவில் வந்து அவர் வந்து மக்களை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மக்களுக்கு வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமான விஷயங்களும் தங்களுடைய தமிழ தங்களுடைய அனுரா கட்சியினுடைய கொள்கை விளக்கங்கள் அது சம்பந்தமான விஷயங்களும் வந்து இதில் வந்து மக்களுக்கு தெளிவூட்டுகின்ற வகையில் அந்த கூட்டத்தொடர் அமையப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களை அன்போடு அழைத்திருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா சொன்னால் ரஜீவன் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இளம்குமரன் அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டு இது சம்பந்தமாக கைதுக்கிறார். அதில் ஊடகவியலாளர்கள் நிறைய விஷயங்களை வந்து இளங்குமரன் அவரிடம் கேட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து அண்மையில் சர பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம், இந்த பிரதமர் அவர்கள் வந்து வருகின்ற பொழுது கோயில்களில் வந்து இராணுவத்தினர் சப்பாத்துடன் பாதணியுடன் நின்ற விஷயத்தை வந்து இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது இளங்குமரன் அவர்கள் சொல்லியிருக்கார், இது சம்பந்தமாக பொய்யான பரப்புரையை பரப்புகிறார்கள் அப்படின்ற வகையில் இளங்குமரன் சொன்னது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற காலங்களில் கோயில்களுக்குள் வந்து இராணுவத்தினர் வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் என்னென்னு சொன்னால் வேட்டி கட்டி கொண்டு கோயில்களுக்குள் வருவார்கள் அப்படின்னு சொல்லி இளங்குமரன் சொன்னது மட்டுமில்லாமல் சாவகச்சேரி நகர நகர சபை மட்டுமில்லாமல் பிரதேச சபை எல்லாமே வந்து என்பிபி அரசாங்கம் நாங்கள்லாம் கைப்பற்றி எங்களுடைய இதில் தான் வந்து உள்ளூராட்சி சபை அமையும் அப்படின்னு சொல்றதில் அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொன்னால் என்பிபி கட்சியினுடைய யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வந்து இந்த கருத்தை சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தங்களை கண்டு மற்ற தமிழரசு கட்சிகள் எல்லாருமே வந்து பயப்படுவதாகவும் ஊழல்கள் செய்பவர்கள் எல்லாருமே வந்து வெகு விரைவில் பாரபட்சமின்றி கை கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இளங்குமரன் சொல்லி, அதே மாதிரி நேற்றைக்கு ரஜீவன் அவர்களும் வந்து இது சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது இதே விடயத்தை தான் சொல்லியிருந்தார். தன்னுடைய அண்ணாவாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, மாமனாக இருந்தாலும் சரி, மச்சமானா இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி இந்த ஊழல் செய்பவர்கள் உடனடியாகவே கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ரஜீவன் அவர்களும் வந்து தன்னுடைய கிளிநொச்சியில் இடம்பெற்ற காரியாலயம் திறப்பு அந்த விழாவில் கலந்து கொண்டு அங்கே பேசுகின்ற பொழுது இந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வெகு விரைவில் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. பார்க்கலாம்.
எதிர்வருகின்ற மாதத்திலிருந்து, அதாவது வந்து ஏப்ரல் மே மாதத்திலிருந்து அத்தனை ஊழல் அரசியல் வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னென்ன ஊழல்கள் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து உடனடியாகவே கைது செய்யப்படுவார்கள் சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்களை நாங்கள் பிடிக்கிறோம் அப்படி சொல்லி கொண்டு தான் அவர்கள் ஆட்சி அமைத்ததாக கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆறு மாதம் முடிந்து ஏழாவது மாதம் நினைக்கின்றேன் ஆட்சி அமைத்து இதுவரைக்குள் அவர்கள் வந்து ஊழல்வாதிகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பணி சரியான மந்தகதியில் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் அடுக்கிக்கொண்டே போகலாம். ஆனால் எங்களுடைய வட பகுதிகளை பொறுத்தவரை, தமிழர்களுடைய தாயகத்தை பொறுத்தவரை நிறைய பேர் வந்து ஊழல்வாதிகளாக இருக்கிற இந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியாகின்ற அந்த சமூக ஊடகம் கூட எவ்வளவோ பேரை வந்து கை காட்டியிருக்கிறது. அவ்வளோ பேரையுமே கைது செய்து விசாரணை செய்து அவர்களுடைய உண்மை நிலை என்ன, அவர்கள் உண்மையில ஒரு ஊழல்வாதிகளா அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது விசாரணைகள் நடத்துகின்ற பொழுது எங்களுடைய வடபகுதியில் எவ்வளவோ நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வரலாம். இதுக்கான முயற்சிகளில் வந்து நிச்சயமாக என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. எதிர்வருகின்ற மாதத்திலிருந்து இதற்கான நடவடிக்கைகளில் என்பிபி அரசாங்கம் ஈடுபட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து தான் இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும். இதில் யார் யார் கைது செய்யப்படுகிறார்கள், என்னென்ன ஊழல்கள் வெளியில வரப்போகிறது, இந்த ஊழல்வாதிகளிடமிருந்து எவ்வளவு சொத்துக்கள் அரசாங்கம் பறிமுதல் செய்யப்படுறது, அந்த சொத்துக்களும் பறிமுதல் செய்கின்ற பொழுது அவ்வளவு சொத்துக்களும் நிச்சயமாக வந்து அரசாங்கத்துக்கு வந்து சொத்துக்களாகும். என்ன காரணம்னு சொன்னால் எல்லா சொத்துக்களுமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து களவான வகையில் சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கும். அரசு அரசாங்கம் இதுக்கு கணக்கு வழக்குகள் கேட்கின்ற பொழுது சரியான கணக்குகள் பகிரப்படாத பட்சத்தில் நிச்சயமாக அத்தனை சொத்துக்களும் வந்து அரசாங்க உடைமையாக்கப்படும். அதனால வந்து அரசாங்கத்துடைய வருமானம் கூடும். அதில் வந்து நான் பொறுமையாக இருக்கணும். இந்த ஊழல்வாதிகளை கைது செய்வதனால் அல்லது பிடிப்பதனால் வந்து அரசாங்கத்துக்கு லாபம் என்று சொன்னால் கொள்ளை லாபம். ஆனால் அவர்களுடைய அந்த விஷயங்கள் வந்து இப்போ இப்படி சொல்லி போட்டு செய்கின்ற பொழுதும் உடனடியாகவே அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை தாங்கள் உடனடியாகவே வந்து எப்படியாவது பாதுகாத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் அரசாங்கம் பார்க்கலாம் எப்படி வந்து இவர்களை கைது செய்கிறது, எவரவரை பிடிக்கிறது, எந்தெந்த ஊழல்வாதிகளை பிடித்து என்னென்ன விஷயங்களை வந்து செய்ய போகிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமை பொறுமையுடன் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சராக இருந்த பிள்ளையான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக அடைக்கப்பட்டிருக்கிறார். இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே ப பகிர்ந்திருக்கிறேன். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உதயன் கம்மம்பில அவர்கள் வந்து இவருக்காக வந்து வாதாட போவதாக சொல்லப்படுறது. இதில் வந்து என்ன நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ராஜபக்ச அவர்களுடைய அரசுகள் வந்து நிறைய விடயங்களில் வந்து மாட்ட போகிறார்கள். என்னன்னு சொன்னால் என்னென்ன விடயங்களை பிள்ளையான் அவர்கள் வந்து அங்கே சொல்லி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியவில்லை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர்களுடைய ராஜபக்ச குடும்பத்தினுடைய பக்கத்தில் வந்து பயங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரணில் அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்படியாக நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. ஆனால் உதயன் கம்மம்பில ஒரு விஷயத்தை வந்து ஊடகங்களிடம் வந்து தெரிவிச்சுக்கிறார். ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் விடுதலை புலிகளாக இருக்கின்றவர் காலத்தில் வந்து சிறுவராக சிறுவர்களை இராணுவத்தில் இணைத்தார்கள் அப்படின்றதுக்கு வந்து சான்றாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையான் அப்படின்னு சொல்லி, இதனால் வந்து குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பிள்ளையாருங்கிற சிவனே சிவநேசன் சந்திரகாந்தன் அவர்களை சந்தித்து பேசுகின்ற பொழுது இந்த இந்த விஷயங்களை வந்து பேசியதுக்கு பின்னர் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து சொல்லியிருக்கார் வந்து உதயன் கம்மம்பில. இதில் வந்து தான் வந்து ஒரு அரசியல்வாதியாக நான் உங்களோட கதைக்கவில்லை, நான் ஒரு சட்டத்தரணியாகவே நான் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து நான் க கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அரசியல் வாழ்க்கையும் என்னுடைய தொழில் வாழ்க்கையும் வந்து நான் தனித்தனியாக வச்சிருக்கிறேன். அதனால தான் நான் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு செல்வதற்கு முன்பும் சரி பின்பும் சரி அதை பற்றி நான் ஊடகங்களிடம் எதுவுமே வந்து நான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். நான் பிள்ளையானை சந்தித்ததை வந்து ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டாம் அப்படி என்று சொல்லி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் அதிகாரிகள் வந்து என்னிடம் வந்து கேட்டுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லியும் எனக்கு வந்து சட்டத்தரணிகள் நெறிமுறையை தெரியும் என்றும் அவ அவரிடம் அவர்களிடம் வந்து கூறினார் அப்படின்னு சொல்லியும் அதனால வந்து அடுத்து நடந்ததுதான் வரலாற்றில் இதற்கு முன் கண்டிராத வகையில் வந்து காவல்துறைக்கு அரசியல் மயமாக்கப்பட்டதுக்கு சிறந்த உதாரணம் எனவும் வந்து அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். இந்த அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் நாட்டின் சட்டத்தை அடிப்பட்ட அப்பட்டமாக மீறி முன்னாள் கிழக்கு முதலமைச்சர் சிவ சின்னத்துறை சிவகாந்தன் அவரை வந்து கைது செய்து தடுத்து வச்சிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து ஒருவரை கைது செய்யும் பொழுது கைது செய்யப்பட்டதற்கான காரணத்தை கூறும் ஆவணம் வந்து உறவினர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அதனை வந்து அவர்கள் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி மேலும் ஒரு சட்டத்தரணி தன்னுடன் இந்த விதி விடயத்தை பற்றி விவாதிக்க வாய்ப்பு கோரினால் அவருக்கு வந்து அது வழங்கப்படும் எனவும் அது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மேலும் அவருடைய குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் பேச அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றும் எவ்வாறாயினும் பிள்ளையானின் சட்டத்தரணியாக அவரை சந்தித்து முப்பது நிமிடங்கள் பேசியிருந்தேன். பிள்ளையார் என்னிடம் வந்து கண்ணீர் பெருக்கெடுத்து பேசினார் அப்படின்னு சொல்லப்படுறது. நான் புலிகளிடமிருந்து பிரிந்து என் உயிரை பணயம் வைத்து புலிகளை தோற்கடித்தேன். அப்பொழுது புலிகள் பக்கம் போராடிய சிலர் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளார்கள். சிலர் வெற்றிகரமாக தொழில் தொழிலதிபர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சிலர் அரச சாரா நிறுவனங்களின் தலைவர்களாகவும் அவர்கள் சமூகத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்கிறார்கள் எனவும் பொய்யான வழக்கின் கீழ் ஐந்து ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லியும் இறுதியாக ஆதாரங்கள் இல்லாதால் வந்து வழக்கு கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லியும் இப்பொழுது நாம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளேன், நாட்டை காப்பாற்ற நான் உதவி இருந்தாலும் என்னை இப்படித்தான் நடத்துகிறார்கள் என்று அழுது கொண்டு கூறினார் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சமூக ஊடகங்களில் எழுதும் சிலருக்கு பிள்ளையான் யார் என்று தெரியாது. அது மட்டுமில்லாமல் நாட்டினுடைய விடுதலை புலிகளினுடைய பயங்கரவாதத்தை வந்து முடிவு கொண்டு வரதுல வந்து அவர் ஆற்றிய தீர்க்கமான பங்கிற்கு அவர் ஒரு தேசிய வீரனாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கருணாவும் பிள்ளையானும் விடுதலை புலிகளை விட்டு வெளியேறி இராணுவத்தில் சேர்ந்த பின்னர் தான் விடுதலை புலிகள் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பிள்ளையான் என்பவர் வந்து பதினாலு வயதில் விடுதலை புலிகளில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட ஒரு சிறார் போராளி எனவும் விடுதலை போ புலிகள் வந்து சிறுவர் போராளிகளை சேர்ப்பதற்கு பிள்ளையான் ஒரு வாழும் சான்றாக உள்ளார் அப்படின்னு சொல்லி உதயன் கம்மம்பில வந்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானை போலவே கிழக்கு பல்கலைக்கழக தலைவர் கர பிள்ளையானை போலவே கிழக்கு புலித்தலைவர் கருணா அம்மானும் வந்து தமது இராணுவத்துக்கு தலை தலைவலியாக மாறிய திறமையான போராளிகள் அப்படின்னு சொல்லி கருணாவும் பிள்ளையானும் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆறாயிரம் பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து விடுதலை புலிகளை விட்டு வெளியினா வெளியேறினார்கள் அப்படி என்று சொல்லியும் விடுதலை புலிகளை கைவிட்டு பிரிவதை பிரிவதனை வந்து பிரிவினை வாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் வந்து எதிராக தங்கள் உயிரை பணயம் வைத்து த நமது இராணுவத்துடன் இணையாக நாட்டை போராடிய உண்மையான தேச பக்தர்கள் என்று வந்து கம்மம்பில் அவர்கள் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி வந்து தொடர்கிறது. உண்மையில வந்து இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட மறுப்பு தெரிவிக்கின்ற விஷயங்கள் வந்து எங்களுடைய தமிழர்கள் மத்தியில் இருக்கிறது. கருணா என்றால் யார், பிள்ளையான் அப்படி என்றால் யார் அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து தமிழர்கள் மத்தியில் வந்து நிறைய பேருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனால் உதயன் கம்மம்பில அவரை பொறுத்தவரை அவருக்கு தெரியுமோ தெரியாது தெரியவில்லை. அவர் இவ்வாறான கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஊடகவியலாளர்கள் கேட்கின்ற கேள்வியில் இவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தமிழர்களுக்கு வந்து இவர்கள் யார் அப்படின்ற விஷயம் வந்து தெரியும். ஆனால் இவர்களுடைய விடுதலை அப்படின்றது வந்து இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. என்ன சொன்னால் இவர்கள் மீதான வழக்கு, அதாவது பிள்ளையான் மீதான வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த அரசியல்வாதிகள் கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சில அரசியல் அமைச்சர்களாக இருந்தவருடைய பெயர்கள் விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி கைதாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவ்வாறான விஷயங்கள் வந்து என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு எல்லாமே வந்து அரசியலில் வந்து பல்வேறு மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டது. பொறுமையாகத்தான் ஒவ்வொன்றையும் வந்து நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.